Subscribe பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய. headlines TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று ஹேவிளம்பி வருடம் மாதம் மாசி மாதம் மூன்றாம் தேதி, ஆங்கில தேதி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, நாள் வியாழக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை, நாள் முழுவதும். இன்றைய நட்சத்திரம் திருவோணம், காலை எட்டு முப்பது மணி வரை, பின்பு அவிட்டம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய ராவு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்று விசேஷம் என்னவென்றால் இன்று அமாவாசை. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் தோஷம், திருஷ்டி இவைகள் நீங்கும். அம்மன் வழிபாடு செய்வதன் மூலம் தீராத நோய்கள் மற்றும் தீராத கவலைகள் நீங்கி அம்மன் அனுக்கிரகம் கிட்டும். மேலும் இன்று பித்ருக்களை வணங்கி மனதார வேண்டினால் குடும்ப நலம் மற்றும் மன அமைதி கிடைக்கும். இன்றைய ராசி பலன். மேஷம், குடும்பத்தினர் மற்றும் சக ஊழியர்களிடம் நட்பு பாராட்டப்படுவீர்கள். ரிஷபம், பணம் மற்றும் பொருள் விருத்தி ஏற்படும் வாய்ப்புள்ளது. மிதுனம், உங்கள் முயற்சியில் தேர்ச்சி அடைவீர்கள். கடகம், உடல் நலத்தில் இன்று கவனம் தேவை. இன்று ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக செயல்படவும். சிம்மம், இன்று உங்களுக்கு சிக்கல்கள் வரக்கூடும், கவனமாக இருக்கவும். கன்னி, இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் தோன்றி மறையும். துலாம், நன்மையான சூழ்நிலை உருவாகும். விருச்சிகம், இன்று உங்களுக்கு புகழ் கிட்டும். தனுசு, இன்று பொறுமையாக செயல்பட வேண்டும். மகரம், போட்டியில் வெற்றி பெறும் வாய்ப்புள்ளது. கும்பம், இன்று உங்களுக்கு சுபமான நாள். மீனம், இன்று நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீர்கள். நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய. நன்றி.